அரியணை நடுவில் செம்மறி ஒன்று நிற்க கண்டேன். அது பலியிடப்பட்டுவிட்டது போல் காணப்பட்டது. விசுவாசத்தை தொடங்கி வைத்தவரும் அதை நிறைவு பெற செய்தவருமான இயேசுவின் மேல் கண்களை பதிய வைப்பேன். இயேசுவே ஆண்டவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன். நீர் எங்களுக்காக விடுதலையும் மீட்பும் கொடுத்த கல்வாரி சிலுவையை சொந்தமாக்குகின்றோம். ஆண்டவரே, எங்கள் துக்கம், வேதனை, பயம், இழப்பு, கண்ணீர் எல்லாவற்றையும் உம் சிலுவையில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய பாவங்கள், சாபங்கள், பலவீனங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் நீர் சிலுவையில் மீட்டெடுத்திருக்கின்றீர். இதன் வழியாக எங்களையும் மீட்டெடுத்து உம்மோடு உயிர் பெற செய்ய வரம் தாரும். ஆண்டவரே, சிலுவையில் இயேசு சிந்தின இரத்தத்தால் சமாதானம் உண்டாகும். நீர் சிலுவையில் சிந்திய வல்லமையான இரத்தம் கொண்டு என் உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை அபிஷேகம் செய்யும். இறை இயேசுவே, இப்பொழுதும் என்னை தீமை, பாவம், சோதனை, தீயவரின் தாக்குதல்கள், சூனியங்கள், இருளின் பயம், மனித வார்த்தைகளின் பயம், நோய், சந்தேகம், கோபம் மற்றும் விருப்பப்படாத எல்லா தீமைகளிலுமிருந்து விபத்துகளில் இருந்தும் என்னை பாதுகாத்தருளும். இப்பொழுது நான் உமது பரிசுத்த இரத்தத்தின் முழு பாதுகாப்பினை அடைந்து விட்டேன் என்பதை நினைத்து நான் உம்மை துதிக்கிறேன், நன்றி கூறுகிறேன். இயேசுவின் பரிசுத்த இரத்தமே என்னை காத்தருளும். இயேசுவின் தூய இரத்தமே, வார்த்தையான தேவனே, எங்களை காத்தருளும். இயேசுவின் தூய இரத்தமே எங்கள் ஆழ் மனதை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் தூய இரத்தமே மனதில் உள்ள கெட்ட சிந்தனைகளை தூய்மைப்படுத்தும். இயேசுவின் தூய இரத்தமே என்னிடம் உள்ள தீய எண்ணங்களை தூய்மைப்படுத்தும். இயேசுவின் தூய இரத்தமே அவ்விசுவாச வார்த்தைகளை எடுத்து மாற்றும். இயேசுவின் தூய இரத்தமே மனதில் உள்ள பய உணர்வுகளை கழுவும். இயேசுவின் தூய இரத்தமே உடல் உறுப்பில் உள்ள காம உணர்வினை கழுவும். இயேசுவின் தூய இரத்தமே தலைமுறைகளில் உள்ள பாவ சாபங்களை கழுவும். இயேசுவின் தூய இரத்தமே குற்ற உணர்வுகளை கழுவி மாற்றும். இயேசுவின் தூய இரத்தமே நான் கருவறையில் உருவான நேரத்தில் உண்டான எல்லா எதிர் அனுபவங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தும். ஆமேன். அல்லேலூயா.